அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
தோட்டத்தில் மாங்குயில் கூப்பிடுதே, புது மாப்பிள்ளை வந்து சாப்பிடவும், ஏதுக்கும் இது அஞ்சாதே, விழித்திருந்து பாருங்கடி வாழைப்பெண்ணின்னு பாடுறாரு.
ஆ ஆ
புது மாப்பிள்ளை யார்?
சரி, மது மதுரை வாழைசாமி.
ஆமாம்,
ஆ புது மாப்பிள்ளை உயிர், பழைய மாப்பிள்ளை உடம்பு.
சரி சார். சரி
அதனால் குயில் கூவுதான், நாதம் வந்துச்சான்.
சரி சார்.
அதனால் குயில் கூவுது, இந்த உயிர் அங்கேருந்து வந்ததுதான், நீ அதோட போய் சேர்ந்துடு அப்படின்றார்.
ஆ சரி
அங்கே போனீங்கன்னா உனக்கு இனிப்பான மாங்கனி இருக்குது, அதை சாப்பிட்டு இறைவனோட கலந்துருக்கலாம் அப்படின்றதுக்காக சொன்னார்.
சரி சார். சரி.
சொல்லு.
மெய்ப்பொருள் என்றால் என்ன? அது எங்கே உள்ளது?
ஏ மெய்ன்றது ரெண்டு விஷயத்தில் இருக்குது.
சரி
மெய், வாய், கண், மூக்கு, செவி, இது மனிதர்கள் சொல்கிறது.
சரி
மெய்யன்னா உடல்.
சரி
இந்த உடலை அடையாளம் இருக்கிறதால இது மெய் அப்படின்றோம்.
சரி.
ஏன்னா இதை பார்த்தா தெரியறதா தானே.
ஆமாம்.
அப்போ இது மெய்.
சரி
மகான்கள் சொன்னால் இதை பொய் அப்படின்னா.
சரி
அதனால் சொன்னான், காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா, உளுத்த நரம்பையும் வெளுத்த சதையும் இழுத்து கட்டிய கூடடா, வெந்த சோத்தையும் நொந்த காய்கறி போட்டடைத்த பையடா, காயமே இது பொய்யடான்னு.
சரி
காயம்னா உடல்.
சரி சார்.
அப்போ இந்த உடலை அஞ்ஞானிகள்லாம் மெய்யன்றோம், மெய்ஞானிகள்லாம் பொய்யன்றோம்.
சரி சார்.
அப்போ பொய்யன்னா மெய் எதுடான்னு சொன்னால் ஆன்மாவும் உயிரும் தாண்டா மெய்யே, இந்த உடல் பொய்யானது அப்படின்னு.
சரி சார்.
அப்போ அவன் சொன்னது சரியா, நம்ம சொன்னது சரியானா அவன் சொன்னது தான் சரியாகுது. ஏன்னா இது பொய்யன்னா ஒரு நாள் இது விழப்போகுது, இதை எதுவுமே மண்ணில் புதைக்க போகிறோம்.
ஆமாம்
அப்போ இது பொய்யா தான் போக போகுது. நேற்று இருந்தது இன்றைக்கி இல்லாமல் போயிடுது.
ஆமாம்.
ஆனால் இது பொய்யா போகுது. அது உள்ளகிற பொருள் பொய் இல்லாத பொருள், மெய்ப்பொருள் அது. அதனால் அதை மெய்யன்னு மகான் சொன்னான். அஞ்ஞானிகள்லாம் இதை மெய்யன்னு சொன்னால் நீ எந்த மெய்யை கேட்குற, எந்த பொய்யை கேட்குற?
ஆன்மாவு அவங்க சொன்ன மெய்யை கேட்குது.
ஏமா ஆ உள்ளே இருக்கிற பொய் மெய் தான் உண்மையான மெய். ஏன்னா அழியாதது மெய், அழியிறது பொய்.
சரி சார். சரி.
நம்ம அஞ்ஞானிக்கு அழியிறது பொருள் மெய். ஏன்னா அடையாளம் உள்ள பொருள் அது. இதை பா உள்ளே இருக்கிற பொருளை பார்க்க முடியாது அஞ்ஞானி. அதனால் இந்த தோற்றம் தானே நமக்கு தெரியுது. எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், என் தம்பின்னு எதை வச்சு சொல்கிறோம்? உள்ளக்கிற பொருளை வச்சா சொல்கிறோம், உருவத்தை வச்சு தானே சொல்கிறோம்.
ஆமாம்.
அப்போ இந்த உருவப்பொருள் பொய் பொருள் அப்படின்னா மகான்கள், இந்த உருவப்பொருள் மெய் பொருள்னு அஞ்ஞானி சொல்கிறோம். இவ்வளோதான் வித்தியாசம். சொல்லு.
செத்த இடம் எது? பிறந்த இடம் எது?
ஆ ஏன்பா வீணான வேலையெல்லாம் போகிற? செத்த இடமும் சுழிதான், பிறந்த இடமும் சுழிதான்.
சரி
ரெண்டுமே உன்னுடைய மரணமும் ஜனனமும் நடக்கிற இடம் எங்கடானா மனிதனுக்கு சுழியில தான் நடக்குது. அதனால தான் சொன்னான், சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம், சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம். அப்போது ஒரு தாயினுடைய கருவில் ஒரு ஆணும் பெண்ணும் பத்து வாட்டி இணைஞ்சால் கூட கருத்தரிக்காது.
சரி.
ஏன்னா ஸ்தூல விந்து ஆகப்பட்டதுக்கு கருத்தரிக்கிற வாய்ப்பு கிடையாது.
சரி.
ஸ்தூல விந்தோட சூட்சும விந்து சேரணும். அது நியூட்ரல் பேஸ்ட் மாதிரி. அது சூட்சும விந்து சேரும்போது தான் கருத்தரிக்கும் ஒரு பெண்ணால் தரிக்க முடியும்.
சரி.
அப்போ இந்த சூட்சும விந்து தான் கருத்தரிச்சு உருவமாக வந்தது.
சரி.
ஆனால் இதுவே தான் செத்து போகுது, திருப்பி அதுவே சூட்சும விந்துவாக மாறுது. அதனால் பிறந்த இடமும் சுழி தான், இறந்த இடமும் சுழி தான்.
சரி.
இங்கேருந்து போச்சுன்னா உயிர் போச்சு.
ஆமாம்.
அதனால் பிறந்த இடமும் செத்த இடமும் சுழிமுனை.
சரி.
சில காலமாக வந்து நம்ம கோயிலுக்கு போகிறோம், மனம் உருகி சாமியை கும்பிட்றோம். மனம் உருகி சாமியை கும்பிட்றப்ப தன்னை அறியாத ஒரு உடம்பு சிலிர்ப்பு வருது.
ஆ
தன்னை அறியாத உடம்புல ஒரு சிலிர்ப்பு வருது. அதையே நம்ம இப்போ பயிற்சியில் உட்காந்து நம்ம மனம் உருகி கடவுளையோ குருவையோ நினச்சி பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி செய்கிறப்ப அதே சிலிர்ப்பு வருது. இதுக்கு என்னய்யா காரணம்?
ரெண்டுமே மனம்தான் காரணம்.
சரியா.
மனசு வந்து ஒரு பொருளை மெய்யின்னு நினச்சிச்சின்னா அந்த சிலிப்பு வந்தது.
ம்.
கோவிலுக்கு போய் கடவுள் மெய், கடவுளை வழிபடுறேன் அப்படின்னும் போது அந்த சிலிப்பு வந்தது. அதே நேரத்தில் இந்த பாடம் பண்ணும்போது குருவும் மெய், இந்த பாடமும் மெய்ன்னும் போதும் அந்த சிலிப்பு வந்தது. இது எல்லாத்துக்குமே அடிப்படை மனசு. மனிதனுடைய வாழ்வு எங்கள் இதில் அடங்கி போச்சுன்னா மனசுக்குள்ளே அடங்கி போச்சு.
சரியா.
அவன் சந்தோஷமும் மனசும் வெளி உலகத்தில் சந்தோஷமும் இல்லை துக்கமும் இல்லை, அது வெட்ட வெளியாக தான் இருக்குது. ஆனால் அவன் என்ன சொல்கிறான், என்னை துக்கம் வந்து பிடிச்சிக்கிச்சுங்க, மாயை வந்து பிடிச்சிக்கிச்சுங்க. நான் மாயை எந்த மனிதனையும் வந்து பிடிக்கிறதில்லை, மாயை இவனுக்குள்ளே உருவாகி போகுது. எந்த துக்கமும் வெளி உலகத்திலேயே இல்லை, இவனுக்குள்ளே இவன் மனசுக்குள்ளே உருவாக்கிக்கிறான். அப்போ துக்கமும் சந்தோஷமும் மாயையும் இது மூணுமே உருவாக்குற இடம் மனசு. அதுக்கு காரணம் என்னென்னா அந்த காரணம்னு பேர். அந்த காரணம்னா மறைஞ்சிக்கின்னு இருக்குது நாலு பொருள்: மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். இந்த நாலு பொருளும் சேர்ந்து தான் மனிதனை இயக்குது. இந்த மனிதன் எதை எதெல்லாம் அவன் நினைக்கிறானோ, எதெல்லாம் அவன் விதி துணை செய்தோ, எதெல்லாம் அவன் மதி வேலை செய்தோ, அதுக்கேற்ற மாதிரி அவன் வாழ்க்கை அமையுது. அதில் துக்கமும் வரலாம், சந்தோஷமும் வரலாம், நன்மையும் வரலாம், தீமையும் வரலாம். இது எல்லாமே மன சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனால் கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படி இல்லை. அதில் நன்மை மட்டும்தான் வரும், தீமைன்றது பேச்சுக்கே அதில் இடம் கிடையாது.
சரியா.
அதனால் அந்த சிலிர்ப்பு வருது. இது சிலிர்ப்பு வர்றதுக்கு காரணம் மனசு தான்.
சாமநாலு வேதமும் சகல சாஸ்திரங்களும் சேமமாக ஓதிடின் சிவனை நீர் அருகிலீர். காமமாய் காமமான கூட்டுகளே கருத்துள்ளே கலந்த பின் ஊமையாய் நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே.
காயமான கூட்டிலே கலந்து நிற்கிறானா ஒருத்தன், யாரு? ஈசன்.
ஈசன்.
ஆனா அவனை எங்க இருக்குன்னு சொல்றான்? ஃபர்ஸ்ட் பாட்டில் என்ன ஃபர்ஸ்ட் பாட்டில் சொல்றாரு?
சாமநாலு வேதமும் சகல சாஸ்திரங்களும் சேமமாக ஓதிடும் சிவனை நீர் அருகிலீர்.
சேமமாக ஓதிடும் சிவனை நீர் அருகிலே. வேதங்கள் என்ன எத்தனையோ வேதங்கள், அதெல்லாம் நம்ம படிக்கிற அளவுக்கு ஆயுசெல்லாம் கிடையாது. வேதம் உபனிஷத்து, ஆனால் படிக்கிறதுனால என்ன பலன்? ஐயர் வராரு, யாகம் வளர்த்துறாரு, அவருக்கு தெரிஞ்ச எல்லா மந்திரமும் சொல்லி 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 அந்த ஆகுதி பண்ணிக்கினேங்கிறாரு. ஆனால் அதனால பயன் இருக்கா? நீ உண்மையிலே எங்கே ஏற்றணும், எங்கே யோகம் பண்ணணும், எங்கே யாகத்தையே வைக்கணும்னா இந்த ஊனமான காயத்துக்குள்ளதான் அவன் உள்ள ஒளிஞ்சு நிற்கிறான். அது தெரியாம நீ வெளியே யாகம் வளர்த்துறியப்பா, வெளியே மந்திரம் சொல்றியப்பா, அதனால என்ன பயன் அப்படின்னா அதனால பயனே இல்லை. சேமமாக வரும். நல்லா ஓதுற வேதம் ஓதுனா ஒரு மாதிரி ஓதவே முடியாதுன்ற அளவுக்கு வேதம் ஓதுற, ஆனால் பயன் உண்டா? நீ வளர்த்தக்கூடிய யாகத்துல இறைவன் இல்லை, இந்த ஊனமான காயத்துல அவன் இருக்கிறான்ப்பா. அப்போ உள்ளுக்குள்ள யாகமான தீயை வளர்த்து, யோகமான தீயை வளர்த்து, அப்ப இது வரைக்கும் உள்ள ஊனத்துல ஒளிஞ்சிருக்கிற ஒருத்தன் தான் உள்ளொளியை காட்டி மேல்நிலைக்கு கொண்டு போய் சேர்ப்பான். அப்போ வெளியே இருக்கிற இந்த விஷயத்தினால ஒண்ணுமே இல்லை. அதுக்கே ஒரு சிலர் கேட்பாங்க, சாமி கற்பூரம் ஏத்துறேன், இது விளக்கு ஏத்துறேன், கற்பூரம் ஏத்துறேன், ஊதுவத்தி ஏத்துறேன்னு போவாதீங்க. ஏத்துறேன்பா, இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கே பொழுது போகுது சாமி. ஏம்மா யாருமா உங்களை ஏற்ற சொன்னது? ஒரு விளக்கு ஏத்தனமா பாடம் பண்ணாமா போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இவ்வளோ சம்பிரதாயம் அங்கே தேவையே இல்லை. அப்போ சம்பிரதாயத்தில் இறைவனே இல்லை, சாஸ்திரத்தில் இருக்கிறான். நாம சாரை விட்டுட்டு சக்கையை பிடிச்சிட்டு பலனே இல்லை. சாரை பிடிச்சிக்கணும். எங்க சாரு? இந்த கூட்டுக்குள்ளதான் இறைவன் இருக்கிறான்ற உண்மையை புரிஞ்சுக்கின்னு அவனை நோக்கி என் மூச்சையும் என் நினைவையும் கொண்டு போய் நிறுத்தினால் இந்த ஊனத்திலுமே சிவனா மாறக்கூடிய சக்தியை கொண்டு போய் சேர்த்துருவோம். அதுதான் சார்.
கோயிலாவது ஏதடா, குளங்களாவது ஏதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே, கோயிலும் மனதுள்ளே குளங்களும் மனதுள்ளே, ஊமையாய் நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே.
ஏதடா கோயில் குளம்லாம் போய் சுற்றுறோம். அந்த கோயிலுக்கு காசிக்கு போனால் கங்கை கரையில் குளிச்சா என் பாவெல்லாம் தீந்துரும்னா, பாவெல்லாம் தீர்ந்தவன் திரும்ப என்னத்துக்கு ஒரு நாள் காசிக்கு போக போகிறான்? இங்கே பத்து வாட்டி காசிக்கு போனவங்களாங்கிறாங்க. அப்போ கர்மாவும் தொலைல, பாவமும் தீரலை. அப்போ கோயில் எங்கே இருக்குது, குளம் எங்கே இருக்குதுன்றதை தெரிஞ்சிருக்கணும். கோயிலுன்றது என்னதுன்னா இந்த மனம்தான் அவன் வாழக்கூடிய கோயில். அந்த குளம் தான் அந்த விந்துவாகவும் சுரோனிதமாக இருக்கக்கூடிய அந்த குளம்.
அதில் சுத்தமானா ஐயா சொல்லுவாங்க, டெய்லியும் நாலு கட்டு ஏந்தி அறுத்துருப்பான். எது மூலமான குளத்திலே முளைத்திருந்த கோரையை காலமே எழுந்து நாலு கட்டு அறுத்துரு.
முளைத்தெழுந்த கோரையே காலமே எழுந்திரேன் இருக்கு
எல்லாத்தையும் அறுக்கலனா கூட டெய்லி நாலு கட்டு அறுத்துனேரு. அப்போ தீர்த்தம் எது, குளம் எங்கே இருக்குது, கோயில் எங்கே இருக்குதுன்னா எல்லாம் நமக்குள்ளே இருக்குது.
எங்கே இருக்கு?
இது வெளியில் போனோம்னா அதுக்கு விமோச்சனமே கிடையாது. அங்கே போய் இது முக்தி அடைய போகிறதும் கிடையாது. ஏன்னா நமக்கு முன்னாடி கோடி கோடியான பேர் அந்த வேலையை பண்ணிட்டான், அவன் முக்தி அடையவும் இல்லை. அப்போ மகான்கள் ஞானிகள் எங்கே போய் நின்னாங்க? உள்ளுக்குள்ள கோயில் இருக்குது, உள்ளுக்குள்ள குளம் இருக்குது, ஆனால் நீராட கற்றுக்க. எங்கே போய் நீராடினா இந்த மனமானது தூய்மையாகும்னு தெரிஞ்சுக்கோ. வெளியுகிற குளத்தால இந்த உடலை மட்டும்தான் தூய்மையாக்க முடியும். உள்ளகிற பொருளை தூய்மையாக்கிறதுக்கு உள்ளுக்குள்ள ஒரு குளம் இருக்குதுப்பா, அதில் நீ முங்கி ஏந்துக்க பாரு. அப்படி எழுந்தால் கோயில் குளம் சுத்த வேண்டியதே இல்லை, உள்ளுக்குள்ளவே எல்லாமே இருக்குந்த புரிஞ்சு அந்த பொருள் சுத்தமாயிடும்.
சுத்த வேண்டிய இல்லை, குளங்களை சுத்த வேண்டிய இல்லை, உள்ளுக்குள்ளே இருக்குது, சுத்தமாயிடும்.
அப்போ அந்த பொருள் சுத்தமானா அதுதான் சிவத்தை காட்டும்.
மகான்களும் ஞானிகளும் இந்த பரம்பொருளை வந்து ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேர் வச்சு கூப்பிடுவாங்க. அதாவது முருகன், பெருமாள், கடவுள், மகாவிஷ்ணு, சிவன் எல்லாம் கூப்பிட்டாங்க.
ஆமா ஆமா,
ஆனால் பாம்பன் சாமிகளும் அதை தான் சொன்னார். அண்டமும் அவனியுமாகி அரியண பொருளுமாகி தொண்டர்கள் குருவுமாகி துகிலாறு தெய்வமாகி என் திசை போற்று நின்ற என்னருள் ஈசனான தென் திசை சரவணத்தான் என் சிரசை காக்கினேன். இந்த இடத்துல தொண்டர்கள் குருவுமாகின்னு சொல்லியிருக்க. தொண்டர்கள் குருவமாகி அப்படின்னு வரும்போது என்ன சாமி அதுக்கு விளக்கம்?
அது என்ன சொல்றாரு அவர் முதல்ல என்ன சொல்றாரு? அண்டமாய் அவனியாகி அரியோனா பொருளுமாகி.
அண்டமாகி பொருளுமாகி. ஆ
அண்டம்னா கூட தெரியுதுப்பா, இது உலகம்னு சொல்லலாம், அவனினாலும் சொல்லலாம்.
ஆமாம் சாமி, அவனின்னு சொல்லலாம்.
ஆனால் அரியோனா பொருளுமாகி, இதெல்லாம் அறிய முடியாத ஒரு பொருளாகவும் இருக்கிறது யாரு?
ஆ
அண்டமாய் அவனியாகி அரியோனா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி.
அரியண குருவமாகி ஆ தெய்வமாகி ஆ
அப்போ தொண்டனாகவும் இருக்கிறதும் இறைவன் தான், குருவாக இருக்கிறதும் இறைவன் தான் அப்படின்றத அவர் சொல்றாரு.
ஆ ஆமாம். அது
இது எல்லாம் யாருன்னா நான் வணங்கக்கூடிய முருகப்பெருமான் தான். அண்டமாக இருக்கிறதும் அவன் தான், அவனியாக இருக்கிறதும் அவன் தான், தொண்டர்களாக இருக்கிறதும் அவன் தான், குருவுமாக இருக்கிறதும் அவன் தான்.
அவனியாக இருக்கிறது அவன் தான். ஆ ஓ, தூயிலாறு தெய்வமாக இருக்கிறது.
துகள் அரு தெய்வமாய் ஆறு ஆதாரமாக இருக்கிறதும் அவனா அவனாக தான் இருக்கிறான்.
துகளாறு. ஓ ஓ ஓ சரி.
அப்போ முருகன்றவன் தான் இங்கே எல்லாமாவும் இருக்கிறவன் தான் அவர் சொல்றாரு சாமி.
ஆ சரி சரி சரி.
முருகன் தான் எல்லாம். ஏன்னா அவர் முருக பக்தர்.
ஓ
இதே சிவபக்தர் சொல்லியிருந்தா என்ன பண்ணுவாரு? சிவனோட பேரை அங்கே சொல்லியிருப்பாரு, எல்லாம் சிவம்பா அப்படின்னு சொல்லியிருப்பார்.
ஆங்க சொல்லியிருப்பார் சிவபக்தராக
அப்போ இங்க இருக்கக்கூடிய எல்லாமே ஒரே விஷயத்தை தான் சொல்லுவாங்க. மகான்கள் ஞானிகள் மாற்றி மாற்றி பேசவே மாட்டாங்க. ஆனால் சொல்லக்கூடிய விதங்கள் வேற மாதிரி இருக்கும்.
மாறி வரும்,
ஏன்னா ஒரே விஷயத்த எல்லாருமே சொல்லிக்கினே இருந்தால் எல்லாருக்கும் புரியாது.
புரியாது,
ஏன்னா இங்கே பல வகையான மனுஷன் இருக்கிறான், பல வகையான மனம் இருக்குது.
மனம் இருக்குது.
அப்போ எந்த மனசை எப்படி சொன்னால் புரியுமோ அப்படின்னு அந்த ஏக்கத்தோட ஒரே பொருள் ஒரே விஷயம், ஆனால் சொல்லக்கூடிய வழிமுறை வேற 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 விதமாக சொன்னோம். ஏன்னா யாருக்காவது எதுவாவது ஈஸியாக புரிஞ்சிடும்.
ஐயா சொன்னார் இல்லையா, ஒரு இடத்துல கடவுள் சாப்பாடு தான் சொன்னார், ஒரு இடத்துல மூச்சு தான் கடவுளுன்றாரு, ஒரு இடத்துல விந்து தான் கடவுளுன்னாரு, ஒரு இடத்துல இல்லை இதெல்லாம் இல்லைப்பா அங்கே ஒன்று இருக்குது பாடுறாரு.
ஆமாம் சாமி,
அப்போ இவ்வளோ விதமாக சொல்லும்போது தான் கடவுள்ன்றது யாருன்றது நமக்கு புரியுது. ஏன்னா அவ்வளோ விதமாக மனுஷன் இருக்கிறான்.
புரியுது. ஆமாம் சாமி,
சரிங்களா? அப்போ மகான்கள் கருணை வச்சு ஒரே விஷயத்த பல விதமாக சொன்னாங்க.
பல விதமாக சொன்னாங்க.
எங்கேயாவது யாருக்காவது பிடிச்சிப்பாங்க, எங்கேயாவது ஒரு நெருப்பு பற்றிக்கும்.
ம் ம் அதனால் சரி.
சரிங்களா? இதுக்கு தான் சாமி. இப்போ பட்டினத்தார் வந்து எதையும் விடலை, அவர் பெரிய செல்வம் தான். அந்த செல்வத்தோடவே போயிருந்தாருன்னா அவர் காலம் மறைஞ்சிட்டு இருக்கும். ஆனால் புள்ள வடிவத்தில் ஒரு ஒருத்தன் வந்து நான் தான் நெருப்பை வைக்கிறான், காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக்கு. எப்பா இந்த ஊசிக்கு காது காது அறுந்து போனால் அது கடை தெருவுக்கு வந்து விற்க போகிறதில்ல, அதனால பயனே இல்லை. அந்த மாதிரி இந்த உடலுக்குள்ள உயிர் இருக்கிறது தான் இந்த உடம்புக்கான மரியாதை. இது ஒரு நாள் வெளியே போச்சுன்னா அந்த காதருந்த ஊசியும் இந்த உடலும் ஒரே சம்பந்தம்பா, ஒரு மரியாதையும் இது கொடுக்கவே மாட்டான். ஆ இதை எப்போ தூக்குறேன்னுவான். ஐயா உங்களை மாதிரி வள்ளல் யாரையா, உங்களை மாதிரி ஒருத்தரை பார்க்க முடியுமா அப்படின்னு சொன்ன அதே வாயி இந்த உடலை விட்டு உயிர் போன உடனே இந்த இதை எப்போப்பா தூக்க போறீங்க, அடுத்த வேலையை பார்க்கணும், நான் கல்யாணம் பக்கத்து வீட்டில் கல்யாணம் வச்சுக்கிறேன், இங்கே பணத்தை வச்சுக்கிறியாப்பா சீக்கிரம் தூக்குப்பான்னுவான். அப்போ அந்த மரியாதை அங்கே போயிடுச்சே. அப்போ அந்த மரியாதை கொடுத்தது யாரு? நீ சேர்த்து வச்ச செல்வம் இல்லை, நீ கட்டின மனைவி இல்லை, நீ பெத்த புள்ள இல்லை, யாரும் இல்லை. உனக்கு கொடுத்த மரியாதை உனக்குள்ள இருக்கிற உயிர். அப்போ நீ அதை பிடிக்காம மற்றதெல்லாம் பிடிச்சிருந்தா அது நியாயமாப்பா அப்படின்னு யாருக்கு சொன்னது? பட்டினத்தாருக்கு புள்ள வடிவேல சிவபெருமான் காட்டி கொடுக்குறான்.
சிவபெருமான் சிவபெருமான் காட்டி கொடுத்தார்.
அப்போ ஒருத்தர் காட்டி கொடுத்தால் தானே புரியும், ஒருத்தர் கூட்டி வித்தா தானே கூட முடியும்.
புரியும், அது வரல புரியாது. கண்டிப்பாக அது சரி சரி.
இதுதான் சாமி. அப்போ அதுக்கு குருநாதர் வேணும்.
குரு.